அந்த லைட் மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாயா? வீட்டுக்கு வந்து எவ்வளவு காசு வந்து செலவாகினது? இங்கே வந்து கையாலேயே வந்து ஒன் பண்ணலாம் பாருங்க. ஒரு கையை காட்டி விட்டா சரி, அது ஒன்றாயிரும். பாருங்க, இந்த சமையல் அறைக்கு போறதுக்கான வாசல் வந்து எப்படி செய்திருக்கணும், ஒரு ஆர்ட் ஒன்று செய்திருக்கணும். போடலன்னு பார்த்தாலே எல்லா இடமும் வந்து தெரியும். அதுலேயே ஒரு வட்டக்கொட்டில் சொல்றது பாருங்க. முதலாவது மாடியில் நிற்கிறேன். பெரிய யானை சின்ன யானையை. வணக்கம், நான் tharma. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, வவுனியா மாவட்டத்தில் நிற்கிறேன். வவுனியா மாவட்டத்திலேயும் குறிப்பாக நெளுக்குளம் என்ற இடத்த நிற்கிறேன். இந்த நெளுக்குளம் என்ற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்பன் கட்டுமானத்தால் கட்டப்பட்ட ஒரு வீடு இருக்குது. ஏற்கனவே நான் ஐயப்பன் கட்டுமானத்தால் கட்டப்பட்ட வீடுகளை நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு அழகான வீடு ஒன்றை கட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டை தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். இது வந்து நெளுக்குளத்தில் சாம்பல் தோட்ட வீதி, அந்த வீதியில வந்து இந்த அழகான வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நான் இந்த வீட்டை தான் சுற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
இந்த வீட்டின் முன்பக்கம் இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. மதில் இல்லாமல் ஒரு வேறு லெவலாக கட்டியிருக்கணும். இதுதான் இந்த வீட்டின் கேட். இப்போ நான் உள்ளே போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா அழகான முறையில் அதுலேயே ஒரு வட்டக்கொட்டில் என்று சொல்கிறது பாருங்க, அழகாக வந்து அதையும் வந்து அமைச்சிருக்கிறோம். இந்தியாவில் வந்து வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் நான் இந்த வீட்டை இப்போ உள்ளுக்கு போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீட்டின முன்பக்கத்தை பார்த்தீங்கன்னா மிகவும் அழகான ஒரு தோற்றம் பாருங்க. வித்தியாசமான ஒரு வடிவமைப்பில் இந்த வீட்டை அவர்கள் அமைச்சிருக்கிறோம். அப்படியே இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா இதால் போகிறதுக்கு வந்து கல் எல்லாம் பதிச்சிருக்கணும். அதே நேரம் இந்தியாவில் புல் எல்லாம் பதிச்சு அழகான முறையில் இந்த வீடை வீட்டின முன்பகுதியை வந்து இவர்கள் அமைச்சிருக்கணும். இதை முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் வந்து இந்த வீடு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வந்து அமைஞ்சிருக்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இந்த பகுதியில் வந்து வாகனங்கள் விட விடக்கூடிய மாதிரி ஒரு ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த முன்பகுதியில் அழகான வேலைப்பாடுகள், அழகான தூண்கள் எல்லாத்தோடையும் தான் செய்திருக்கணும். நான் இப்போ இந்த வீட்டின் உட்பகுதியில் போய் காட்டுறேன் இந்த வீடு எப்படி இது செய்திருக்கணும்னு சொல்லி. இதுதான் இந்த வீட்டுக்குள்ள உள் நுழைவதற்கான நுழைவாயில். இந்த கதவை பாருங்க, முதிரங்கதவு. இப்போ நான் உள்ளுக்கு போய் காட்டுறேன் இந்த வீடு எப்படி இருக்குன்னு. இந்த வீட்டுக்கு வந்த உடனே இந்த இடத்துல வந்து ஒரு சிறிய ஹோல் உண்டு இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த ஹோலில் எப்படி லைட் எல்லாம் போட்டு அதில் வந்து எப்படி அழகான ஒரு ஆர்ட் ஒன்று செய்திருக்கிறோம் வந்து.
இதில் பாருங்க, இதில் வந்து மானும் கழுதையும் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஆர்ட் ஒன்று இதில் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோல்ல இருந்து நாங்கள் இப்படியே போனோம்னா இந்த வீட்டின் உள்ளுக்கு போகலாம். உள்ளுக்கு போனோடனே இந்த இடத்துலையும் வந்து ஒரு பெரிய ஒரு கோல் உண்டு இந்த இடத்துல இருக்கு. வீட்டை பொறுத்தளவில் சிறப்பாக செய்த விடயம் என்னென்னா, இந்த கோல்ல நின்று பார்த்தாலே எல்லா இடமும் வந்து தெரியும். அப்படியே மேலே இருக்கிற இடங்களையும் பார்க்கலாம். அதே நேரம் கீழே இருக்கிற அறைகள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சமையல் அறை இருக்கு. எல்லாத்தையுமே இந்த கோல்ல நின்றே பார்க்கக்கூடிய மாதிரி இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கணும். இந்த கோலுக்கு அடிக்கப்பட்ட நிறம் நிறம் வந்து அட்டகாசமாக இருக்குது. வேறு வகை லெவல் நிறம் வந்து இதை பயன்படுத்தியிருக்கணும். அதே நேரம் இதுக்கு பூட்டப்பட்டிருக்கிற லைட் லைட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை நான் காட்டுறேன்.
சரி.
இந்த கோலோட சேர்ந்ததை இதோட வந்து மூன்று அறைகள் இதில் வந்து அமைச்சிருக்கணும். இது கோலோட சேர்ந்ததாக இருக்குது. இந்த கோலில் இருந்தே மேலே ஏறி போகக்கூடிய வசதி இருக்குது. இந்த இதெல்லாம் மேலே போகிறது. அதை நான் பிறகு உங்களுக்கு காட்டுறேன் மேலே போய். இந்த ஜன்னல் கம்பிகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்வர் வேலைப்பாடுகளோடு செய்யப்பட்ட ஜன்னல் கம்பிகளை தான் இதை பயன்படுத்தி இருக்கிறோம். இப்படியே இந்த கோல் இந்த இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிறது சமையல் அறை. பாருங்க, இந்த சமையல் அறைக்கு போகிறதுக்கான வாசல் வந்து எப்படி செய்திருக்கிறோம். இது வந்து வேறு லெவலாக இருக்குது பாருங்க. இதுதான் இந்த சமையல் அறைக்கு போகிறதுக்கான வாசல். இப்போ நான் சமையல் அறைக்கு உள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். எந்த வீட்டுக்கும் சமையல் அறைன்றது முக்கியம். இந்த சமையலறை வந்து இப்படி தான் அமைச்சிருக்கணும். இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் வகையை சார்ந்த ஒரு சமையலறை தான் அமைச்சிருக்கணும். ஆனால் அந்த கோல்லன்னு பார்த்தா இந்த சமையலறையில் நடக்கிற விடயங்கள் தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி தான் இது அமைச்சு கிடக்கு. இதால் போய் இந்த வீட்டுக்கு வெளியில போறதுக்கான வாசலும் ஒன்றை இதில் வச்சிருக்கணும். சமையல் அறையோட சேர்ந்ததாக இந்த பக்கத்தே ஒரு அறை ஒன்று இருக்கு பாருங்க. இதுலேயும் ஒரு அறை ஒன்று இருக்கு. இப்போ நான் சமையல் அறைக்கு உள்ளே போய் அந்த அறை சமையல் அறை எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். டைல்ஸ் பதிச்ச ஒரு பிளேட் ஒன்றை வந்து இதோடத்தை வச்சிருக்கணும். பிரிட்ஜ் வைக்கிறதுக்கான இடம். இந்த இடம் வந்து பிரிட்ஜ் வைக்கிறதுக்கு விட்டிருக்கணும். பிரிட்ஜ் இன்னும் வைக்கல. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய கபோர்ட்டுகள் வந்து செய்திருக்கணும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிறது வந்து கேஸ் குக்கர் வந்து இதில் இருக்குது. பாருங்க, இதில் வந்து அப்படியே இதில் இருக்கிற வந்து புகைப்போக்கி. இந்த புகைப்போக்கியை வந்து கையாலேயே வந்து ஒன் பண்ணலாம். பாருங்க, ஒரு கையை காட்டி விட்டால் சரி, அது ஒன்றும் ஆகிடும். பாருங்க, இப்போ போய் போய் வேலை செய்து கொண்டிருக்கு. அப்படியே நிப்பாட்டணுமாண்டா மற்ற பக்கம் கையை காட்டி விட்டா சரி. இதுதான் வேலை. மிகவும் சிறப்பாக வந்து அமைச்சிருக்கணும். அப்படியே இந்த கோலால வந்தோம்டா இந்த பகுதியில் படிகள் இருக்குது. அதில் போய் இப்படியே நாங்கள் மேலே போக வேண்டியதுதான். மேலே போகிறதுக்கான படிகள் வந்து இதில் இருக்குது. யானை நிற்குது. இந்த யானையை எப்படி அமைச்சிருக்கணும்டா இது வந்து ஓவியம் இல்லை. பாருங்க, இங்கே தடை பார்த்தா தெரியும், அப்படியே செய்திருக்கிறேன். பாருங்க, இதில் சீமெந்தால யானையை செய்திருக்கணும். இதில் வந்து ஒரு பெரிய யானை ஒன்று முன்னுக்கு நிற்குது. அங்கால அந்த பக்கம் ஒரு சின்ன யானை நிற்குது. அப்படியே இதை தள்ளி கொண்டு போகிற மாதிரி வந்து செய்திருக்கிறேன். வேறு இப்போ நான் மேலே போய் மேலே எப்படி இதை அமைச்சிருக்கணும்னு சொல்லி இப்போ உங்களை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதலாவது மாடியில் நிற்கிறேன். பாருங்க, மாடியில் வந்து அறைகளை வந்து அமைச்சிருக்கணும். இங்கால மூன்றரை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இருக்குது. இப்போ பாருங்க, நான் இப்போ முதலாவது மாடியில இருந்து இந்த கீழ்ப்பக்கங்களை காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. பாருங்க, இந்த லைட் வந்து வேறு லெவல். அந்த லைட் மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாயா அங்கே இருக்கிற லைட். பாத்ரூம் வந்து இந்த இடத்தான் இருக்கு. இப்போ நான் பாத்ரூமுக்கு போய் இந்த பாத்ரூமை வந்து எப்படி அமைச்சிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு வந்து பாத்ரூம் பாருங்க. இந்த பாத்ரூம் வந்து அழகாக வந்து செய்திருக்கிறேன். ஃபுல்லாக டைல்ஸ் தான் பாத்ரூமுக்கு. அப்படியே கொமட், இப்படியே போனால் கண்ணாடி கூட ரெண்டு குளிக்கலாம். அடியில் வந்து பல்கனி இருக்கு பாருங்க. லைட்டுகளை பாருங்க, இப்படி அட்டகாசமே இருக்குண்டு. இப்போ நான் மேலே போய் அடுத்த மாடிக்கு மேலே போகிறேன். அதாவது வந்து ரெண்டாவது மாடி, அங்கே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அது வந்து மொட்டை மாடியே தான் இருக்குது. அந்த மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்த மேற்பக்கம் வந்து நீர் கசியாதவாறு இதை வந்து அமைச்சிருக்கணும். எந்தவித நீர்க்கசிவும் ஏற்படாத. அதே நேரம் இந்த வீட்டுக்கு வந்து அந்த கரையான் கல்லிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒழுங்கமைப்பையும் செய்திருக்கிறோம். அதுக்கு வந்து பத்து வருஷ உத்தரவாதம் வழங்கியிருக்கிறேன். பாருங்க, இதுல ரெண்டு முன்பகுதி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்க, இதுதான் இந்த மேற்பகுதியின் மொட்டை மாடி. அப்படியே நின்று நான் இந்த இடத்த வந்து சுத்தி காட்டுறேன். பாருங்க, இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலெல்லாம் தென்னை மரங்கள் எல்லாம் நட்டு இருக்கணும். அப்படி இதில் வந்து தண்ணி டேங்க் வந்துருக்கு. வெளிப்பக்கத்தை காட்டணும் எப்படி இருக்குன்னு. இப்படியே மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு அறை ஒன்று இருக்கு. பாருங்க, இதுல வந்து மேலே இருக்கிற அறை வந்து இதுதான். இந்த வீட்டை உங்களுக்கு சுத்தி காட்டிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு காசு வந்து செலவாகினது என்று சொல்லி நீங்க அனைவருமே யோசிப்பீங்கள்.
இந்த அழகான வீட்டை கட்டுறதுக்கு பத்து கோடி ரூபாய் செலவாகி இருக்கு.
மந்திப்பை தான் செய்திருக்கிறேன். இந்த படம் கீறினதுல இருந்து முழு வேலையுமே இந்த வீட்டை திட்டமிட்டு கட்டினது வந்து ஐயப்பன் கட்டுமானம். உங்களுக்கு வந்து வீடுகள் அமைக்கணும் என்று சொன்னா இவர்களை தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் இவர்களை தொடர்பு கொண்டு நீங்க வீடுகளை, அழகிய வீடுகளை நீங்க கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் வீடு கட்டுறதுன்றது கனவு. நீங்கள் ஆஹ் இந்த ஐயப்பன் கட்டுமானத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வீடு தேவை என்றால் அமைக்கலாம். வீடுகள், கட்டடங்கள் ஆஹ் தேவை என்று சொன்னால் அமைக்கலாம். அவர்கள் அனுபவமான கட்டிட ஒப்பந்தக்காரர்கள், மிகவும் நேர்த்தியாக வேலையெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் நான் முதலே அவர்களுடைய சில வேலைகளை வந்து போட்டிருக்கிறேன். அவர்களால் அமைக்கப்பட்ட வீடுகளை ஏற்கனவே நான் செய்திருக்கிறேன். அப்ப அதால நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு வீடுகளை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்களை தொடர்பு கொள்ளணும்னா அவர்களுடைய தொலைபேசி இலக்கம்
சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு எண்பத்தொன்று நானூற்றி பதிமூன்று இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ள முடியும். வாட்ஸ்அப் இலக்கமும் இருக்கு.
கட்டடங்கள் அமைக்கணும் என்று சொன்னால் அவர்களை தொடர்பு கொண்டு அது தொடர்பாக அவர்களோட கலந்துரையாடலாம். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.